ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்மாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமரப்பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்ததை மத்தேயு எழுதுகிறார். தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விஷயத்தில் என் ஆத்மாவுக்கு பிரியமாயிருக்கிற நேசன் என்று கூறுகிறார். அவர் தேவனுடைய கட்டளையை நிறைவேற்றும்படியாகவே பாவ மனுஷரின் தண்டனையை சகித்தார் அல்லவா? ஆகவே தேவன் அவரை என் ஆத்மாவுக்கு பிரியமானவன் என்று கூறுகிறார். ஆம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குற்றமற்றவராக, களங்கமற்றவராக, பாவமில்லாதவராக இருந்த போதிலும் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற பாவ மனுக்குலத்தின் பாவத்திற்கான தண்டனை முழுவதையும் தானே தன்மேல் ஏற்றுக்கொண்டு சிலுவை மரத்தில் தொங்கி இரத்தம் சிந்தி ஜீவன் விட்டார். சிலுவையில் தம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்தை அவர் சிந்தினார். தன் ஆவியை தேவனுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்தார். மரித்தோரிலிருந்து தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார். ஆகவே தேவன் அவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று கூறுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பூவுலக வாழ்வு, சிலுவை மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் இவைகளில் தேவன் திருப்தி அடைந்துள்ளார். மனிதர்கள் ரட்சிப்படைய வேண்டும் என்கிற தேவனுடைய திட்டத்தை, விருப்பத்தை நிறைவேற்ற இயேசு கிறிஸ்து தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்ததால் தேவன் என் ஆத்துமாவுக்கு பிரியமான நேசன் என்று அவரை அழைக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பாவ விடுதலையும் பெற்று சபையில் சேர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் இப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறார்கள். யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஏனெனில் அவர்கள் மேல் தேவனும் பிரியமாயிருக்கிறார். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுக்கு பிரியமானவன் என்று அழைக்கப்படுகிற அந்தஸ்தை பெற முடியும், பெற வேண்டும் என்பதே தேவனிடம் உங்களுக்காக நாங்கள் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.